அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாஇ முர்சலீன் நபியனா முஹம்மது வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது வந்து மகத்தான மக்கா வெற்றியின் வரலாறு. இதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பத்தாயிரம் நபர்களுடன் அவர்கள் மக்காவை அடைய சென்று கொண்டிருந்த போது அபு சுபியானின் தோல்வி பிரகடனம் பற்றிய இந்த நிகழ்வோடு இந்த மூணாவது பாகத்தை ஆரம்பம் செய்வோம் இன்ஷா அல்லாஹ். இதில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபா மலை மீது ஏறினார்கள். அன்சாரிகள் வந்து சபா மலையை சுற்றி கொண்டார்கள், அதாவது அன்சாரி தோழர்கள். அப்போது அபு சுபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, குறைஷி கூட்டத்தார் முற்றகை முற்றாக துடைத்தெறியப்படுகின்றனர். இன்றைய தினத்திற்கு பிறகு குறைஷியர் எவரும் இருக்க மாட்டார்கள் என்று கூறினார். இது முஸ்லீமில் மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஓராவது செய்தியாக இடம்பெற்றிருக்கு. ஆம், ஆரம்ப காலத்தில் முஸ்லீம்களின் பிடியில் சிக்காமல் தலை தப்பியவர் தான் இந்த அபு சுபியான். புரியுதா? பத்ரில் முஸ்லீம்களுக்கு வெற்றி கிடைத்து உஹதில் பின்னடைவு ஏற்பட்ட போது என்ன சொன்னார் தெரியுமா? வெற்றி தோல்வி என்பது போரில் சகஜம், இதை வைத்து நீங்கள் முஸ்லீம்கள் சத்தியத்தில் இருப்பதாக எண்ணிக்கொள்ளாதீர்கள் என்று ஜம்பம் பேசியவர் தான் இந்த அபு சுபியான். ஆனால் அல்லாஹ் அவருக்குள்ளேயே மாற்றத்தை ஏற்படுத்தி அவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டார். இப்போ முஸ்லீம்களுக்கு ஆதரவாக இந்த மாதிரி பேசுகிறார். சரியா? அந்த சம்பவத்தை நீங்கள் பார்க்கணும்னா புகாரில் மூவாயிரத்தி முப்பத்தி ஒம்போதாவது ஹதீஸு, நாலாயிரத்தி நாற்பத்தி மூணாவது ஹதீஸுகளில் அவர் ஜம்பம் பேசினதே இருக்குது. வேணும்டா பார்த்துக்குங்க. பிறகு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் அபு சுபியானின் இஸ்ல இல்லத்தினுள் நுழைந்து கொள்கிறீர்களோ அவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு அபயம் இருக்கும் அப்படின்ட்டாங்க. யார் உங்களுக்கு அந்த மக்கா க மக்கத்தில் உள்ள மக்களை சொல்கிறாங்க, அபு சுபியான் வீட்டில் யாரெல்லாம் நுழைஞ்சிக்கிட்டீங்களோ உங்களுக்கு அபயம், உங்களோடு எதிர்த்து நாங்கள் போரிட மாட்டோம் அப்படிங்கிறாங்க. எல்லாரும் போய் அதில் அப்போது அன்சாரிகள் ஒருவருக்கொருவர் இந்த மனிதருக்கு, அதாவது இருங்க வரேன், அதாவது மக்கள் அபு சுபியான் வீட்டில் நுழைஞ்சிக்கிட்டாங்க, மற்றது அவங்க அவங்க வீட்டில் நுழைஞ்சிக்கிட்டாங்க. யாரும் உள்ளே வரல, வெளியே வரல, போரிடுவதற்கு வரல. சரியா? அவங்களுக்கு திறந்து விட்ட வழி மாதிரி ஆயிடுச்சு. அவங்க படைகளோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளே நுழைகிறாங்க. அப்போ அன்சாரிகளின் பேராசைக்கு சம்பவம் ஒரு சம்பவம். அப்போது அன்சாரிகள் ஒருவருக்கு ஒருவர் இந்த மனிதருக்கு, அதாவது நபி அவர்களுக்கு தமது ஊர் மீது பற்றும் தம் குலத்தார் மீது பரிவும் ஏற்பட்டு விட்டது என்று பேசிக்கொண்டனர். இப்படி மன்னிப்பு வழங்குறாங்கல்ல, அடிக்க வேணாம் உதைக்க வேணாம் எல்லாம் போய்ங்க அப்படின்ட்டாங்கல்ல, அதை பார்த்துவிட்டு இப்படி பேசிக்கிறாங்க. அப்போது இறைவனிடமிருந்து செய்தி வகி வந்தது. அல்லாவின் தூதர் அந்த சமயத்தில் அல்லாஹ்கிட்டேருந்து வஹி வருது. அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி வந்ததும் அது எங்களுக்கு தெரியாமல் போகாது. அப்போது வஹி முடிவடையும் வரை எங்களில் யாரும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி பார்வையை செலுத்த மாட்டார். அவ்வாறே வஹி வந்து முடிந்தது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்சாரி சமுதாயமே என்று எங்களை அழைத்தார்கள். அம்மக்கள் இதோ வந்தோம் அல்லாஹ்வின் தூதரே என்று கூறினார்கள், பதில் கூறினார்கள். இம்மனி இம்மனிதருக்கு தமது ஊர் மீது பற்று ஏற்பட்டு விட்டது என்று நீங்கள் சொன்னீர்கள் தானே என்று கேட்டார்கள். இது வந்து அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தெரியும்? அவங்கக்குள்ளே பேசிக்கிறாங்க. இது அல்லாஹ் வஹியின் மூலமாக என்ன பண்ணுறான், அறிவிச்சு கொடுக்குறான். அதற்கு அவர்கள் ஆம், அவ்வாறே கூறவே செய்தோம் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு அன்று, அப்படி இல்லை, நான் அல்லாஹ்வின் அடிமையும் தூதரும் ஆவேன். நான் அல்லாஹ்வை நோக்கியும் உங்களிடமும் நாடு துறந்து ஹிஜ்ரத்து செய்து வந்தேன். என் வாழ்வு உங்கள் வாழ்வோடு தான், என் இறப்பும் உங்கள் இறப்போடு தான் என்று கூறினார்கள். அப்போது அன்சாரிகள் என்ன சொல்கிறாங்க புரியுதா உங்களுக்கு? மக்கள் இப்படி பேசி கொண்டதை அல்லாஹ் வஹி இறக்கணும்னு அவங்களுக்கு மக்களுக்கு தெரிவிக்கிறாங்க. மக்களே, அன்று மக்காவிலிருந்து நாடு திறந்து நான் உங்ககிட்ட வந்தேன், நீங்கள் தான் எனக்கு அடைக்கலம் தந்தீங்க, ஆதரவு தந்தீங்க, அதனால என் வாழ்வும் மரணமும் உங்களோட தான், சரியா அப்படிங்கிறத சொன்ன உடனே அப்போது அன்சாரிகள் அழுது கொண்டே வந்து அல்லாவின் மீது ஆணையாக, அல்லாவின் மீதும் அவனுடைய தூதரின் மீதும் கொண்ட பேராசையின் காரணத்தினாலேயே அவ்வாறு நாங்கள் கூறினோம் என்று சொன்னார்கள். அப்போது அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாவும் அவனுடைய தூதரும் உங்களது சொல்லை உண்மை என ஏற்று நீங்கள் கூறிய காரணத்தையும் ஏற்கின்றனர் என்று பதில் கூறினார்கள். அப்போது மக்களில் சிலர் அபு சுபியானின் வீட்டை நோக்கி சென்றனர். வேறு சிலர் தங்கள் வீட்டு கதவுகளை தங்கள் வீட்டுக்குள்ளேயே பூந்துக்கிட்டு கதவு மூடிக்கிட்டாங்க. பின்னர் அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ருல் அஸ்வத் எனும் கல் இருக்கும் இடத்தை நோக்கி வந்து அதை தமது கையால் தொட்டு முத்தமிட்டார்கள். பிறகு இறை இல்லம் காபாவை சுற்றி தவாப் செய்தார்கள். அப்போது இறை இல்லம் காபாவுக்கு அருகிலிருந்து ஒரு சிலையை நோக்கி வந்தார்கள். அதை மக்கள் வழிபட்டு கொண்டிருந்தனர். அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது கையில் வில் ஒன்று இருந்தது. அவர்கள் அந்த வில்லின் வளைவு பகுதியை பிடித்திருந்தார்கள். அந்த சிலைக்கு அருகில் வந்ததும் அந்த வில்லில் கண் அந்த சிலையின் கண்ணில் குத்தி கொண்டே உண்மை வந்துவிட்டது, பொய் அழிந்து விட்டது என்று கூறினார்கள். இறை இல்லத்தை சுற்றி தவாப் வந்ததும் சபா குன்றுக்கு வந்து அதன் மீது ஏறி இறை இல்லம் காபாவை பார்த்தார்கள். அப்போது அல்லாவை போற்றியும் புகழவும் அவன் நாடிய சிலவற்றை வேண்டி பிரார்த்திக்கவும் செய்தார்கள். இது முஸ்லீமில் மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஓராவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அது ஆல்ரெடி காணொலி கூடிடுச்சு இன்ஷா அல்லாஹ். இறுதி பதிவாக அடுத்த பதிவில் கா பாக்கி உள்ள செய்திகளை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். Thanks for வாட்சிங். ஜசாக்கல்லா ஹைரா.